ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. டியூட்டி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் supermarket டுக்கு போயிட்டு வரோம். ஓகேங்களா? மேடம் ஃபுல்லாக போய் ஜாமான் வாங்கிட்டு, இதுக்கு முன்னாடி நான் டெய்லி மதியானம் ஏதாச்சும் ரெண்டு ரெண்டு ஜாமான் வண்டி வாங்கிட்டு வருவேன். வண்டி அப்போ வண்டி கிடைக்கும். அப்படியே சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வருவேன். இப்போதைக்கு கஃபீலு மேடம் அவங்க வண்டி போய் ஃபுல்லாக ஜாமானை வாங்கிட்டு வந்துட்டு வந்துட்டாங்க. நான் மேலே கொண்டு போய் கொடுக்குறேன். அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. போகும்போது வண்டி சாவி என்கிட்ட தான் இருந்துச்சு. நேற்று ஏர்போர்ட்டு போயிட்டு என்கிட்ட தான் வாங்கினாங்க. வாங்கி முடிச்சுட்டு ஓகே, நான் இதை உள்ளே கொண்டு போயிடுறேன். ஒரு செகண்டு பா, அதுவே மூடிடுச்சியா? சரியான வெயிட்டுங்க. ஓகே, கொண்டு வந்துட்டேன் நண்பா. ஓகேங்களா? மேலே கொடுத்துட்டு சாப்பாடு வாங்க வண்டி இருக்கா? கஃபீல் கார்லேயே உட்காந்துருக்காரு, என்னன்னு தெரில. சாப்பாடு வாங்குறதுக்கு போகலான்னு நினச்சேன். கிடைக்கலாம். நம்ம ஜின்னாவுக்கு ஃபோன் அடித்து சாப்பாடு வாங்கிட்டு வரான்ற வண்டி தான் ஏதாச்சும் ரூமில் உட்காந்து சாப்பிடுவோன்ட்டு. மணி மூணு ஆயிடுச்சு. அவன் சாப்பிடல. ஃபோன் அடித்தேன், ஜாமான் வந்துருச்சு. அதனால் ஏற்றிட்டு இருக்கேன். அதாவது சாப்பாடு பாடுறான் இருக்கேன். இந்த கீழே போய் ஃபோன் அடிக்கணும். கண்டினியூ பண்ணுறேன். தம்பி சோறு பசிக்குதுடா வண்டியிலடான்னு தான் சொன்னேன். தம்பி ஜின்னா என்ன மனசுக்காரையா, வாடா வாடா, என்னடா இன்னைக்கு பெசலு, ஏதாவது வாங்கிட்டு வாடான்னு தான் ஃபோன் அடிச்சு இப்போ தான்டா மக்கள்கிட்ட வீடியோல சொல்லிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு வேற லெவலியா? அப்படியா?
சூப்பரா போடுறா. என்ன அது இது?
இது வந்து மதுகுத்.
ஆ மதுக்கூத்தா?
ஆமா.
அது சரி.
இது வந்து சூப்பரா போட்டு.
ம் ம் போடு போடு. உனக்கு ஃப்ரீயா இருக்க இடம் உட்கார்றதுக்கு?
ஓகே. ஆ சரியா இருக்கு, சரியா இருக்கு.
சரி மக்களை என்னடா இது ரூமு இந்த அளவுக்கு வச்சு சோத்துலையும் படுக்கிறது பேல்றதும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சிருக்காங்க.
சி சாரியா.
ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. குனாஃபா வாங்கியிருக்கா?
ஆமா. இந்த சாப்பாடு குணாஃபா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அது சரி. என்னடா இது பொட்டி சோறு மாதிரி இருக்கு ஊர்ல, நாகூர் லே.
பொட்டி சோறு தான் அது.
அது சரி, பேக்கிங்கே பக்காவா இருக்கடா. இப்படியே வச்சிடலாம் போல இருக்க.
ஏ பரவாயில்ல. இப்படியே வச்சிடலாம்.
ஆ தட்டு மாதிரி ஆயிட்ரா.
ஆமா.
இங்கே வர்றா.
ஆமா.
இப்படியே விடா, இப்படியே விடா.
இப்படி வச்சுக்கலாமா?
ம்
ஓகே.
ம் மது கூத்து குனாஃபா கட்டு.
இது குணாஃபா.
பத்து மாடா அந்த சோறு?
ம்.
பத்தாத மாதிரி இருக்கு.
பத்தையா பத்தியா?
எவ்வளவு இந்த சாப்பாடு?
ஏ நிறையா இருக்கு. முப்பத்தி நாலு ரூபா.
மஷா அல்லாஹ். குனாஃபா கட்டுறா. குனாஃபா சா இங்க ஒரு டேஸ்ட் தான்டா குனாஃபா.
ஆமா, இங்க நம்ம இங்க சவுதி நம்ம ஜித்தாவை அடிச்சுக்க முடியாதுயா.
நம்ம ஊர்ல இது மாதிரி.
நம்ம ஊர்ல ஒரு ஊராயா?
ஆ
சாரியா.
இப்ப கமாண்ட்ல திட்டு போது.
இல்லையா, அப்படி இல்ல.
ம்
இந்த சாப்பாட்டுக்கு ஃபுட்டுல வந்து நம்ம சவுதியை அடிச்சுக்க முடியாது.
ம் ஆ ம் ம்
ஏன்னா சுத்தமாவும் இருக்கும், நீட் அண்ட் பர்ஃபெக்டா இருக்கும், டேஸ்ட்லயும் நல்லா இருக்கும்.
ஆமா, இங்க பாரேன், இங்க பாரு, அதே பிளேட் மாதிரி ஆயிட்டு போற.
ஆ இருந்துச்சு, பிளேட் ஆயிடுச்சு.
அப்படியே ஒரு மாதிரி பேக்கிங்கா இருந்துச்சு, அப்படியே ஒரு பிளேட் ஆயிட்டு போடுறா.
ஆமா,
அது சரி. ம் மதுக்கூ மதுக்கூத்து.
பார்க்க தான் இப்படி தெரியும் கம்மியா. ரெண்டு பேர் கண்டிப்பா தாராளமா சாப்பிடலாம்.
மதுக்கூத்து இது பேரு.
ஆ மதுகுத்து.
ம் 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 உன்னாப்பா என்னடா ஏதோ பெய் இது ஜிமுனா இது தடவுறியா?
ஆப்பா. ம்.
பட்டி பார்க்குற மாதிரி ஏதோ வெட்டுற கரெக்டா?
<laughs> இப்படி எடுத்து
சீனி பாவு எங்க
நாலு ஊற்றியாச்சு.
ஊற்றிருக்கா சீனி பாவு?
ம் ம் ம்.
ம்
வேற லெவலியா?
வேற லெவலு.
சான்ஸே இல்லை. இது வந்து இந்த க்ரீம் பேர் கிஸ்தா.
ம் அது சரி. இந்த கிஸ்தா ஊரில் கிடைக்குமா நம்ம செய்கிறதுக்கு வீடியோக்கு?
கிடைக்காது. ஊரில் இருக்கு.
ம் கிஸ்தா இருக்கானா?
இந்த டேஸ்ட் வராது. இருக்கு.
கிஸ்தாக்கு பேர் என்ன? இந்த மில்க் மில்க் கிரீம்னு சொல்லணுமா?
இந்த க்ரீமு என்ன க்ரீமு? மில்க் கிடையாது.
ஆ ஆ
அச்சோ! அது பேர் நல்ல பேர். அது ஒரு க்ரீமு.
கமாண்டில் சொல்லிடுவாங்க, நமக்கே தெரியலனாலும் மக்கள்.
அது சூப்பர். ஆமாம். ஆனால் இதுக்கு அரபியில் பேர் கிஸ்தா.
ஆமாம், கிஸ்தா தான். கிஸ்தான்னு எனக்கும் தெரியும்.
ஆமாம்.
அந்த எமனி கடையில் நம்ம வெறும் நம்ம ஊர் ரொட்டி, கிஸ்தா, தேனு மிக்ஸ் அடித்து மேலே அந்த கார்ன்ஃபிளன், அந்த என்னது அந்த சோயா மாதிரி இருக்கும்ல, அது பேர் என்ன?
ஆ தேன் அதெல்லாம் ஊற்றி Cornflakes cornflakes Cornflakes.
cornflakes. Cornflakes போட்டு கொடுக்குறானே, அதுவும் ஒரு டேஸ்ட்டுடா.
ஆ அது வந்து அதுக்கு பேர் வந்து
மாசூபு.
மாசுப்பும் இருக்குது.
ம்
ஒன்று ஒன்று ஐயோ பேர் நல்ல பேர் வரமாட்டேங்குது.
மாசூப் தாண்டா, வேற என்ன இருக்கு?
மாசுப்பு ஒன்று, அரிக்கா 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 நீ அரிக்கான்னு கேள்வார்.
ஆ அரிக்காவா? அரிக்கானா நான் கேள்விப்படவே இல்லையே.
அந்த பரோட்டாவை அரைச்சி சப்பாத்தி மாதிரி இருக்கும்.
ம்
கோதுமையிலே இருக்குது, மைதாலே இருக்குது.
ஆமாம், எல்லாமே நீ சொல்கிறத வச்சு தான். ஆனால் மாசூபு.
மாசுப்புல வந்து பாலும் வாழைப்பழமும் கலப்பாங்க.
ம் ம் ஓ அப்படியா?
இதில் அதை கலக்க மாட்டாங்க. ஆமாம், செம்மையாக இருக்கும்.
வாழைப்பழம்லாம் கலந்தா சூப்பராக இருக்கும் நண்பா, செம்மையாக இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்கும். குனாஃபா சாப்பிட்றீங்களா? சுங்களா இனிப்பு இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா?
ம் ம் கரெக்டு அதுதான் ரைட்டு தான், கரெக்டாக இருக்கும்.
தவட்டிடும். ம் சூப்பராக இருக்கு.
ம்
அப்படியே வெட்டினா கேக்கு மாதிரி உள்ள கிஸ்தா, மேலே சீனி தண்ணி, அப்படியே அந்த சேமியா.
ம்
இந்த சேமியா ஊரில் கிடைக்காது போல இருக்க.
ஆமாம்.
ம்
ஏன் இதுவும் கிடைக்காது. இது நல்லா சாஃப்டாக இருக்குல்ல.
ம் துருக்கிக்காரன் செய்கிறது அது.
ஓ, ஆனால் நம்ம இப்போ வாங்கினது வந்து எமினி கடை.
ம் ம்
ம்
ஆமாம், சோறு நல்லா இருந்துச்சு. கோழி தான் அவிச்ச கோழி மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது டியூட்டி வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. ஓகேங்களா? இந்த சாப்பாடெலாம் யாரெல்லாம் சாப்பிட்றீங்க கமெண்டில் சொல்லுங்கள் என்கிட்ட. நண்பா அதான் டியூட்டி வந்துச்சு, சம்பளம் வந்துருச்சு நமக்கு. வேலைக்கார பொண்ணுக்கு வேலைக்கார பொண்ணுக்கு ரெண்டாயிரம் ரியாலு, நமக்கு ரெண்டாயிரம். எப்போதும் ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மேலே வரும். நான் என்னது மிஷினில் தான் வச்சுருக்கேன், நான் எடுக்கலை. இதை எடுத்துகிட்டு பாக்கி அப்புறம் நாலாயிரத்தி முந்நூறு ரியாலு கஃபீலு மேலே எடுத்துகிட்டு வந்து கொடுண்டாரு. எல்லாத்துக்கும் சேர்த்து பணத்தை கொண்டு போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் என்ன ஒன்றுனா ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் சம்பளம் தரணுமா எனக்கு? இன்னைக்கு ஆயிரரூவா பணம் கொடுத்தாரா கஃபீலு. உடனே இந்த வாட்டி ரெண்டாயிரரூவா தான் போட்டார். நாமளே அவர்கிட்ட கேட்க முடியாது, சம்பளம் ரெண்டாயிரரூவா தான் வந்திருக்குன்னு கேட்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு ஆயிரரூவா பணம் கொடுத்தாரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு இதுக்கு. இப்போ எப்படி நம்ம கேட்க முடியும் சொல்லுங்கள்? இது ஒரு இந்த மாதிரி இடையில பணம் கொடுத்தாருன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பணத்தை கொடுக்காம விட்டுருவார் நம்ம கஃபீலு. அப்படியே புது தோப்பு தைக்க கொடுத்துருந்தாரு, அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓகேங்களா? அது அப்படியே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். மேலே இடையில இடையில பணம் வந்துச்சுன்னா ஏதாவது முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஏதாவது பணம் கொடுத்தா ரெண்டு மூணு மாதத்துக்கு வெறும் ரெண்டாயிரரூவா தான் சம்பளம் கொடுப்பாரு. பெருசாக கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் இடையில நானும் சரி அப்போ கொடுத்துருக்காரு அதனால் கேட்காம விட்டுறது நண்பா, இவ்வளோதான். இது மாதிரியும் இருக்குது. சரி அன்னைக்கு அது பெரிய காசாக வருது, ஒரு ஒரு பிரச்சனை முடியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் பார்த்து முடிச்சுட்டு போயிடுவோம். இன்றைக்கி கூட ஒருத்தர் நல்லா பிடிச்சிருந்துச்சி கமாண்டு, ஒரு பாய் பண்ணியிருந்தாப்புல, பிள்ளைங்களுக்கு கடன் வாங்கி எதுக்கு பாய் சாக்லேட்டு இதெல்லாம் அனுப்பி விட்றீங்க, நீங்கள் பக்கத்தில் இருக்கணும் தான் அந்த பிள்ளைங்களும் ஆசைப்படும், நீங்கள் இங்கே மேலும் மேலும் கடனை வாங்கிட்டு இருக்காங்க, முடிச்சுட்டு ஊருக்கு போங்க அப்படின்னு அவர் சொன்னார். மனசை உருக்கிருச்சு எனக்கே. என் பிள்ளைங்க கூட போய் நானே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம். பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே வெளிநாடு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி, பயிர் பதிமூணு வருஷத்துக்கு பதினாலு வருஷத்துக்கு மேலே ஆகி வெளிநாட்டிலே கிடக்குறோம். பொண்டாட்டி பிள்ளையோட போய் இருக்கணும் எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. இந்த இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு சொல்லுங்கள் நண்பா கமெண்டில். ஓகேங்களா? மேலே கொடுத்துட்டு வந்துடுறேன் நண்பா. சாயந்தரம் அதுக்கப்புறம் டியூட்டி என்ன, இப்போ கடைக்கு போயிட்டு வந்தேன். ஜிம்முலேருந்து மேடத்தை கூப்பிட்டு வந்தேன், அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம லிஃப்ட்டை போட்டு நேரம் அடிச்சிட்டோம். புதுசாக ஏதோ ஒரு வீட்டுக்கு ஆள் வருதுன்னு நினைக்கிறேன். இது ஒரே கோக்கு ஒன்று ஜாமானை ஏற்றிக்கிட்டு இவ்வளோ நேரம் இந்த பின்னெல்லாம் கிடக்குது பாருங்கள், அவ்வளோ ஜாமான். இப்போ தான் கஃபீல கூப்பிட்டாரு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி. அதிசயமாக இருக்குது, நைட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பல வருஷங்களுக்கு அப்புறமேல கப்சா சோறு வாங்கி கேட்டிருக்காரு. ஃபுல் கோழி, மூணு சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு போகிறேன். ஃபேமிலிக்கா என்னன்னே தெரில, எல்லாத்துக்குமா என்னன்ட்டு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் டியூட்டி வர வாய்ப்புகள் கம்மி. பொண்ணு வண்டியை கொடுத்துச்சு, அங்கே விட்டுட்டு வந்து மேடத்தை அழைச்சிட்டு வந்தேன். வீட்டிலே தான் இருந்தேன். சாப்பாடு வாங்கி கேட்டாங்க. ஓ, நம்ம ரூமுக்கிட்ட தான் வராங்களா எல்லாம். லாஸ்ட்டில் ஜாமான் யார் வீட்டுக்கோ வருதுன்னு நினச்சா நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கு சாப்பாடு. இங்கே ஒரு நாலஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்புறம் அவன் கேம் விளாண்டுட்டு இருக்கான். எனக்கே தெரில. நாலாயிரத்தி முந்நூறு ரியால் சொ கஃபீல் கொண்டு வந்து கொடுக்க சொன்னார்ல மதியானமே, கொடுத்தேன்ல. இங்கே தான் நம்ம வீட்டில் தான் வேலை பார்த்துருக்காங்க. பழசெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசு. எனக்கு என்னடா நம்ம எனக்கே தெரிலங்க நம்ம கஃபீல் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பாருங்க எவ்வளோ பேர் இப்போ ஜாமான் எல்லாம் கிடக்கு வெளியில், அவ்வளோ ஜாமான் ரூமுக்குள்ளே எல்லாத்தையும் அள்ளி வீட்டில் கிடக்கு. எனக்கே தெரிலையா இன்னைக்கு பார்க்க. ஓகே, புதுசாக துலாப்னா அந்த இதான் கபோர்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்களே, பழைய கபோர்டை ரிமூவ் பண்ணிட்டு புது கபோர்டு கொண்டு வந்து மாட்டுறாங்க. நாலாயிரத்தி முந்நூறு ரியால் மதியானமே அதை சொல்லி தான் கேட்டார். ஆனால் எனக்கு அது மண்டைக்கு ஏறல. இப்போ சாப்பாடு அவங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நண்பா டக்குன்னு லிஃப்ட்டை திறக்கிற டயத்தில் லேடிஸு நின்ட்டாங்க. டக்குன்னு அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டேன் நண்பா. ஓகேங்களா? இதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு துலாப்பு துலா சே அரபுலேயே சொல்கிறேன், அந்த கபோர்டெல்லாம் இறக்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பாக்கி இப்போ எல்லாம் புதுசு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கி எல்லா ஜாமானும் வரும்னு நினைக்கிறேன் ரிட்டனு. எனக்கே தெரியாமே இவ்வளோ நேரம் வேலை நடந்துட்டு இருக்கு. நல்லதாக போச்சு, நம்மளையும் சேர்த்து மேலே நிற்க வைப்பாங்க. இன்றைக்கி நம்மளை கூப்பிடவே இல்லை. கஃபீலு ஃபேமிலி எல்லாம் இருக்கிறனாலயா என்ன விவரம்னு நமக்கு தெரில. கஃபீலு காசு இல்லாத மாதிரி தான் இருந்தாருயா. டக்கு புக்குன்னு வேலை நடக்குது, எல்லா வேலையும் கார்பெட்டு புதுசு, காபோர்டு அது இதுன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. எங்கே இருந்தால் ஒன்றும் தெரியல எனக்கு. சாரியா, ஓகே வெயிட் பண்ணுங்கள், என்ன ஏதுன்ட்டு வேலை வருதா என்னென்னு பார்ப்போம். டியூட்டி ஓகேங்களா? ஏன்னா உள்ளே வேலை நடந்திருக்க பொறுத்தோன்னா முன்னாடி டியூட்டி முடிஞ்சிருக்கும், எல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறாங்க. அவங்களுக்கு தான் சாப்பாடு நினச்சேன், லாஸ்ட்டாக வேலை பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு சப்போர்ட் பண்ணுவோம். நைட்டு ஒன்றே முக்கா. பொண்ணு பெரிய பொண்ணு இங்கே தான் இந்த வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட தான். இங்கே கூட வாக்கிங்லாம் போகிறது, அங்கே விளாட ஒரு நாள் காமிச்சேன்ல பிள்ளைங்க விளாட்றதெல்லாம், அது நம்ம பள்ளிக்கிட்டன இந்த இடத்துல தான் நிற்கிறேன் நண்பா. நைட்டு ஜெகஜோதியாக இருக்குங்க நைட்டு. இந்நேரம் நம்ம ஊராக இருந்தால் இந்நேரம் ஆள் போகுமா, பயமாக இருக்கும்ல இந்த இடமே. எவ்வளோ பகலாக இருக்குது பாருங்கள், வெளிச்சம் எவ்வளோ பகலாக தெரியுது. நல்ல ஒரு இதில் ஓகே. அப்புறம் இந்த பொண்ணை அழைச்சி கொண்டு போய் விட்றதுக்கு அப்பயே கேட்டுச்சு வண்டி சாவியை நான் கொடுக்கல, நானே வந்து ஒன்று அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் உட்காந்து படம், மலையாள படத்தை தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுற இது பார்த்தேன். மிஸ்டர் தமிழன் அந்த மாதிரி இது போட்டு பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக பார்க்கணுன்னு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த காமெடி அதெல்லாம் அதுக்கு அடுத்தது தான். யார் கொண்டா யாரால் கொல்லப்படுது இதை கண்டுபிடிக்கிற மாதிரி உள்ள படம் இருந்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து பார்ப்பேன். இல்லைனா படம்லாம் பார்க்க மாட்டேன். யூடியூப் எதையாவது பார்த்துக்கிட்டு கிடப்பேன். நேற்று என்னமோ ஒரு எனக்கு தெரியவே இல்லை, இப்போ தான் அந்த யூடியூப்பை பார்த்தோன்னே தெரியுது, ஏதோ ஒரு அஜித்துன்னு சொல்லிட்டு யாரையும் அடித்து கொண்டுட்டாங்களாம் போலீஸு. அப்புறம் இப்போ தான் உட்காந்து அதோட வீடியோவெல்லாம் பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு வீடியோ. என்ன மேட்ரு என்னன்னே தெரில, என்னத்தான் சொல்கிறது, இவ்வளவு விஷயம் நடக்குது. அடித்தே கொண்டுட்டானோ என் மனசாட்சி இல்லாதவனும். சை, எப்படி ஒரு உசுரை எடுக்கிறதுக்கு மனசு வருது? ரொம்ப வருத்தமாக போயிடுச்சுப்பா. அவங்க வேற முடியாதவங்க, அவங்க அம்மா, அந்த பயல் அந்த பையனோட அம்மா ரொம்ப அழுகுறாங்க. இதெல்லாம் நல்லா வன்மையாக கண்டிக்கணும். போராட்டம் பண்ணி எப்படியாவது அந்த போலீஸ்காரனை ஜெயிலில் வைக்கணும். நல்ல ப நல்ல ஒரு இதாக இருக்கும். மக்கள் போராடணும், போராடினா தான் எதாக இருந்தாலும் நடக்கும். போராடி இந்த மு ஸ்டாலினை கூட இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயந்தான். உடனே வேலைப்பாடு நடந்திருக்குன்னா ஓகே தான். அந்த மக்களுக்கு நன்றி. யாரையும் அடித்து துன்புறுத்தக்கூடாது. திருட வண்டியே ஓட்ட தெரியாங்கிறான் அந்த பையன், அவன் எப்படி திருடிருப்பான்? வேறு ஆள்கிட்ட தான் யாரோ சாவி, இல்லை இவங்க எங்கேயும் மறந்துட்டு வந்தாங்களா என்னன்னு தெரில. கஷ்டமாக இருக்கியா அதை கேட்டவனே என்னன்னு பேசி அதை கண்டுபிடிக்க தான் போலீஸ். அடித்து கொல்றதுக்கா போலீஸு? திருடிருந்தா கூட நீ கேட்டு அதை விசாரணை பண்ணி தானே வாங்கணும், எப்படி ஏதுன்னு. அடித்து அடித்து மிளகாத்தூள் அந்த இந்த படத்தில் உள்ள கேள்விப்பட்ட மாதிரியே வந்துச்சு.
ஜெய் பீம் படம் மாதிரி ஆயிடுச்சு லாஸ்ட்டில். அந்த கதையாக தான் இருந்துச்சு. ஓகே, அப்புறம் நண்பா வேறு என்ன ஏது? அன்சாரி கடையெல்லாம் ஓப்பன் ஆகி நார்மலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அன்சாரி கடையெல்லாம் திறந்தாச்சு, என்னை கேட்கவே வேணாம். இன்றைக்கி கூட ஒருத்தர் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நான் அந்த கடைக்கே வந்தேன். அன்சாரி என்று சொன்னாப்புல அவர் பாய் யூடியூப்ல எப்படி நல்லா போதாண்டார். ஃபேமிலியாக வந்தார் அந்த பாய். வந்து சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு போகும்போது உங்கள் யூடியூப் பார்த்தா வந்தேன்னு அன்சாரி சொன்னாப்புல. அவங்க சொல்லலை, உன் சேனல் பார்த்தேன் அன்ஸ் வந்தாப்புல அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். இப்போ தான் இடையில சமீபத்தில் வந்த கஸ்டமராக நல்லா சா சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு போவாங்களாம். அது ஒரு பெருமையாக இருந்துச்சு இந்த விஷயங்கள்லாம் நண்பா. அப்புறம் ஒரு ஸ்டோரி ஒன்று அடுத்தது போடலான் இருக்கேன். இல்லை இதுலேயே சொல்லிடலாமா, எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா என்ன ஏது? இருங்க, அந்த பொண்ணு இப்போ வந்துடும், நான் என்னன்னு சொல்லி முடிக்கிறேன் அந்த இடத்துல. ஓகேங்களா? கொஞ்ச நேரம் நின்று பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாச்சு நண்பா வீட்டுக்கு. நான் முன்னாடியே வண்டி கடிச்சு இங்கே தான் கிட்ட தான் போய் கொடுத்துட்டு நான் நடந்தே வந்திருப்பேன். வண்டி சாவி நமக்கு காலைல தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு தான் நானே வந்து கூப்பிட்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் நின்றனே. ஓகேங்களா? கரெக்டாக வண்டியை போட்டோன்னா வண்டி சாவி வாங்கிடுச்சு. காலைல கஃபில் டீ குடிப்பார், சாண்ட்விச் வாங்கி கேட்பாப்புல உங்கள் அப்பா. வண்டி சாவி என்கிட்ட இருக்கணும், எனக்கு வேணும் அப்படி தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாமல் நான் அப்பயே போய் வண்டி சாவியை கொடுத்து நடந்தால் வந்திருக்கலாம். வேஸ்ட்டாக நான் வண்டி சாவி நமக்கு வேணுமுங்கிறதுக்காண்டி தான் நான் வச்சுருந்ததே. போய் சரி லேட்டாக கூட கூப்பிட்டு வந்துக்குவோம், அந்த பொண்ணு கூப்பிடும் போது போவோன்ட்டு. தேவையில்லாமல் நான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு லாஸ்ட்டில் வண்டி சாவி கிடைக்காம போயிடுச்சு. காலைல நேரத்தில் இருந்துச்சுன்னா டீ குடிக்க இல்லை எங்கேயா போகிறதுக்கு நமக்கும் தேவைப்படுமே. மேலே வண்டி சாவி வச்சுன்னா யாரையாவது ஹெல்ப்பு கேட்க வேண்டியது. கஃபீலு ப காஃபி கண்டிப்பாக வாங்கி கேட்டார், சாண்ட்விச் வாங்கி வைப்பார் டெய்லி. எப்படியும் சாவி வந்துடும். இருந்தாலும் காலையில் நம்ம கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிக்கலாம், வண்டி சாவி இருந்துச்சுன்னா போய் டீ குடிச்சிடலாம், ஏதாவது சாப்பிட்டு வரலாம் எங்கேயாச்சும் அப்படிங்கிற பிளானில் தான் நான் போனது. லாஸ்ட்டில் என்ன நினச்சோமோ அது தலைகீழ தான் நடக்குது. ஓகே, வண்டி சாவி அந்த பொண்ணோட கேட்குது கொடுத்தாச்சு. ஓகே நண்பா, நான் ஸ்டோரியை வேறு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.